அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம்னா நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாராவது இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கு என் அப்பா. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவர் அடிக்கடிக்கு தாரக மந்திரமாக சொல்கிறது வந்து தொ- தொலைநோக்கு சிந்தனை, விடாமுயற்சி, ஆஹ் எதையும் ஃபேஸ் பண்ணுற அந்த தைரியம், கடின உழைப்பு, இது இருந்தாவே நம்ம எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியும்னு இப்போ வரைக்கும் இருந்து சப்போர்ட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு. மேரேஜ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் எங்கள் அப்பாவுக்கு நிகராக என்னை சப்போர்ட் பண்ணுறக்கூடிய ஒரு ஆள். நீ எதுனா பண்ணுப்பா, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரிஃப்ளெக்ட் பண்ணுற விதமாக கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்போ அவருக்கும் டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க என்னோட பசங்க. அவங்களும் நம்ம எது பண்ணாலுமே என்கரேஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க எல்லாமே நமக்கு கிடைச்சது ஒரு பிளெஸிங் தான் நான் எப்பயுமே நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கு பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ்க்கு கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் என்ன பண்ணேன்னா அப்படியே உரிச்சு எடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் லெமன் ரைஸ் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ், அதாவது சைட் டிஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேப்பக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு தவா ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். இது பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி. வெங்காய தக்காளிலாம் வீட்டில் இல்லை, விலைவாசிலாம் ஏறி போச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தவா ஃப்ரையை செஞ்சீங்கன்னா இதுவே வந்து சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்க்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடல மாவு கூட தவாவில் போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா பண்ணிங்கன்னா அதுவே நல்லா கிறிஸ்பியான ஒரு பொட்டே அது சேப்பக்கிழங்கு ஃப்ரையாக இருக்கும். மார்னிங் டிஃபனுக்கு வந்து இட்லி அண்ட் கலக்கா சட்னி, வேர்க்கடலை சட்னி தான் பண்ணியிருந்தேன். Thanks for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.